Audio Jungle.
அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன். ஒரு ஏக்கர் பட்டா சொல்லியிருக்காங்க.
ஆஹா, ஏக்கர் பட்டா மாட்டை பிடிச்ச ஒரு ஏக்கர் பட்டா.
அதிகாரி அட ஏப்பா அதிகாரி வேங்க சேர்வை நினைவாக அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் அவர்கள். ஒரு வாசிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின், ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரு ஏக்கர் நிலம்,
ஒரு ஏக்கர் தம்பி, ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கர். இந்த தலைமுறையை சம்பாதிக்க முடியாத ஒரு ஏக்கரா அந்த வேங்கச்சேரி வழங்கு ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் நிலப்பா, ஒரு ஏக்கர் புடிச்சுப்பா புடிச்சுப்பா.
ஆகா ஆகா, ஒரு ஏக்கரா அண்ணன்.
அதிகாரி வேங்க சேர்வை நினைவாக அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் அவர்கள் மாடு. மாட்டின் பேர் புகழ்.
எப்ப மாட்டு பேர் புகழ். மாடை பிடிச்சா ஒரு ஏக்கர் தம்பி. ஏய், உன் தலைமுறைக்கே நீ ஏக்கர் வாங்க முடியாது. ஒரு ஏக்கர்
கேடிஆர் ஜல்லிக்கட்டு வியாபாரம் நடக்குது. கேடிஆர் ஜல்லிக்கட்டு சொத்து தான் ஒரு சண்டை போச்சுடா, பணமா கொட்டுது, சொந்தமா பணமா கொடு.
ஆசை அழகுடா. அந்த வேங்கச்சேவை வேங்கச்சேவை மாடு சூப்பரா.
ஒரு புரிச்சியா கேடிஆர் வழங்கு ஒரு புரிச்சு, கேடிஆர் கேடிஆர் வழங்கு ஒரு புரிச்சு.
ஒரு ஏக்கரு. ஏ ஒரு ஏக்கரு, ஒரு ஏக்கரா தம்பி.
ஒரு ஏக்கர் அப்ப சண்டால பரிசு போல கொட்டுதியா, பணமா கொட்டுதியா.
ஏய் ஒரு ஏக்கரா. ஏ உன் தலைமுறைக்கு சொல்ல முடியாது. ஒரு ஏக்கரு.
அதிகார வேங்க சேர்வை நினைவாக அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் வழங்கு ஒரு ஒரு ஏக்கர் நிலம்,
மாட்டு பேர் புகழ், மாட்டு பேர் புகழ்.
ஒரு மாசம் விஷயம்.
அண்ணனுக்கு புகழ் சேர்க்க வந்திருக்கும் அந்த புகழ் மாடு.
கேடிஆர் வழங்கும்
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஆஹா ஆஹா, சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பரிசு மலை கொட்டுது. பரிசு வாங்கிக்கிறேன், பரிசு வாங்கிக்கிறேன். அடுத்து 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 மாடு
அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அகமுடையாரின் அடையாளம் அண்ணன் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் மாடு ஓடிப்போ.
ஓடி போ தம்பி. விளைங்க தம்பி, தம்பி விளைங்க. மாட்டுக்கார கொஞ்சம் விளைங்க.
அதிகார வேங்கை சின்ன புகழையா, மாட்டின் பேர் சின்ன புகழ்.
அண்ணே மாட்டுக்கார ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தேன்னா உங்களுடைய மாடு பேர் சொல்ல நல்ல மாடு.
அதிகார வேங்கை சேர்வை நினைவாக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் மாடு சின்ன புகழையா, ஒரு சைக்கிள்.
சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள். சின்ன புகழ்
ஏப்பா இப்படியெல்லாம் சித்திரவதை வேணாம்.
சைக்கிள். இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
அதிகார வேங்கை சேர்வை நினைவாக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராமன் மாடு சின்ன புகழ் வருது ஓடிப்போ. Round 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 round.
Super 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 super.
Super, மாடு வெற்றி பெற்றது.
வாங்க வாங்க, மொத்தமா பரிசு அப்புறம் வாங்கிட்டு போங்க. வாங்க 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 வாங்க.